Hi, this is Saranya. Welcome to our channel Kitchen in the Dark. In the kitchen of equality, blindness doesn't dim the flavor. நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பத்தின ஒரு ஷார்ட் இன்ட்ரோ கொடுத்துட்டு போயிடலாமா? நான் ஒரு விஷுவலி இம்பேர்ட் உமன். அன்றாட என்னோட வீட்டு வேலை, சமையல் வேலை எல்லாமே நானே தான், யாரோட ஹெல்ப்புமே இல்லாம பாத்துக்கிறேன். என்ன போலவே விஷுவலி சேலஞ்ச் பீப்புள் நிறைய பேர் சமையல்ல ஆர்வத்தோட இருக்கீங்க. அவங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச சமையல் யுத்திகளை சொல்லி கொடுக்கறதுக்காக தான் இந்த சேனல் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஆப்ஷன் பட்டன்ல ஆல் என்ற ஆப்ஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்மளோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். நம்ம இன்னைக்கு வீடியோல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டெலிஷியஸான ஒரு டிஷ் தான் பார்க்க போறோம். அது என்னன்னா, இதை ப்ரிப்பேர் பண்ணி ஒரு பாட்டில ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்படிப்பட்ட சாப்பாடா இருந்தாலும் நம்ம சாப்பிட பிடிக்காத டயத்துல கூட கொஞ்சோண்டு வச்சு சாப்பிட்டோம்னா ஒரு தட்டு சாப்பாடுனாலும் கபகபன்னு உள்ள போயிடும். அப்படி ஒரு டிஷ்ஷு தான் இது. செட்டிநாடு ஸ்பெஷல் பச்சை மிளகாய் மண்டி தான் செஞ்சு பார்க்க போறோம். வாங்க என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். ஒரு 20 நம்பர் பச்சை மிளகாவை ரெண்டா மூணா கட் பண்ணி ஒரு பவுல்ல சேர்த்துருக்கோம். கிராம் கணக்குல பாத்தீங்கன்னா 100 கிராம் இருக்கும். 3 கைப்பிடி சின்ன வெங்காயம் நல்லா ஃபைனா சாப் பண்ணியிருக்கோம். கிராம் கணக்குல பாத்தீங்கன்னா ஒரு 150 கிராம் இருக்கும். ஒரு கைப்பிடி பூண்டு பற்கள், அது வந்து நம்ம தோல் உரிச்சு நல்லா ஃபைனா சாப் பண்ணி எடுத்துக்கலாம், இல்ல முழுசு முழுசாவும் போட்டுக்கலாம். சின்ன எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்து நல்லா கழனி தண்ணியில ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சிருக்கோம். 100ல இருந்து 150 ml நல்லெண்ணெய், இது கண்டிப்பா நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். 2 சிட்டிகை மஞ்சள் தூள், சின்ன துண்டு வெல்லம், தாளிப்புக்கு தேவையான கடுகு, தாளிப்புக்கு தேவையான வெந்தயம், தாளிப்புக்கு தேவையான ஒரு அரை கைப்பிடி கருவேப்பிலை, உப்பு 1 டீஸ்பூன். இப்போ வாங்க அடுப்பை ஆன் பண்ணி எப்படி தாளிக்கலாம்னு பார்ப்போமா? நேவிகேஷன் கீயை ரைட் டு லெஃப்ட் ஸ்கையை பார்த்து நேராக கொண்டு வந்தாச்சு. புஃப்னு ஒரு சவுண்டோட ஆன் ஆயிடுச்சு நமக்கு அடுப்பு. இப்போ லெஃப்ட் சைட் கொண்டு போய் ஹோல்ட் பண்ணி சிம் பண்ணியாச்சு. நம்ம இப்போ ஒரு சின்ன வடைச்சட்டியை வச்சிருக்கேன். பாத்திரம் நல்லா ஹீட் ஆகட்டும். பாத்திரம் நல்லா ஹீட் ஆகி அனல் அடிக்குது. பாத்திரத்தோட வாசமும் வந்துச்சு. நம்ம சிம் பண்ணியாச்சு. இப்போ நான் எண்ணெயும் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும், ஃபுல்லாக வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சு ஸ்மெல் வருது. இப்போ நான் 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சிருச்சு. ஒரு 5-6 வெந்தயம் சேர்த்துக்கிறேன். சிம் பண்ணிக்கலாம்.
எடுத்து வச்சிருந்த கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்ததா பூண்டு பல் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கலாம். பூண்டெல்லாம் ஓரளவு நல்லாவே வதங்கி சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா செவந்து வரணும் வெங்காயம் சுருங்கி. வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி சுருங்கிடுச்சு. அதை நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நான் கொட்டும் போது பாத்திரம் ஃபுல்லாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நல்லா அந்த தண்ணி மாதிரி அந்த எண்ணெய் நல்லாவே எனக்கு தெரியுது, கரண்டியில் ஃபீல் பண்ண முடியுது. அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். இப்போ நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெயில் நம்ம மஞ்சத்தூள் சேர்க்கும் போது நல்லா கலர் கொடுக்கும். அடுத்ததான் நம்ம இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் போடும்போது நீங்கள் பார்த்து போடுங்க, படபடபடன்னு வெடிக்கும். சிம் பண்ணி வச்சுட்டே போடுங்க. பச்சை மிளகாய் ஃபுல்லாக வதங்கி சுருங்கணும், அந்த வாட்டர் கண்டெய்னர்ல போயிடணும். நல்லா பச்சை மிளகாய் வதங்கிருச்சு. இப்போ நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம அரிசி களைஞ்ச தண்ணியில ஊற வச்சு எடுத்துருந்தோம்ல, அந்த அரிசி களைஞ்ச தண்ணியும் அந்த புளியும் சேர்த்து தான் திக்கனிங் ஏஜென்ட்டாக இருக்கும். அந்த அரிசி களைஞ்ச தண்ணி வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும் நமக்கு. ஸோ அதான் நம்ம எடுத்துக்கணும். உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். வத்தும் போது நம்ம வெல்லமும் பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் எதுக்கு சேர்க்குறோம்னா, அந்த காரத்தை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கவும் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கும் தான் நம்ம இந்த வெல்லம் சேர்க்குறோம்.
நல்லா கொதிச்சிருச்சு, கெட்டி தன்மை வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் வந்து நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த நல்லெண்ணெய்ல கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தேன், அதை நல்லா சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சு. ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நமக்கு ரம்மியாக டெலிஷியஸாக மண்டி ரெடி ஆயிடுச்சு. நல்ல புளிப்பா, உரப்பா, இனிப்பா இருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்க. இதுல நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோம் நிறையா, அதனால நமக்கு வந்து வயிறு புண்ணாகாம பார்த்துக்கும். அதே மாதிரி நம்ம சின்ன வெங்காயம், பூண்டு இது எல்லாமே நமக்கு உடம்புக்கு நல்லது. ஆனா அளவோட சாப்பிடுங்க. ஊறுகாய் மாதிரி தொட்டு சாப்பிட்டா இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்கூடையும் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். டாடா, பாய்.